Vijay Antony sir வந்து ஃபர்ஸ்ட் ஃபிலிம்லேருந்து நான் விஜய் சாரை பார்த்துட்ருக்கேன். நான் முடிஞ்ச உடனே வந்து விஜய் ஆண்டனி சார்கிட்ட வந்து கதை சொன்னேன். 25 படங்கள் ஆயிடுச்சு சார். அடுத்த blockbuster ready sir. Like Vijay Antony sir வந்து எப்போவுமே எல்லோரும் சொன்ன மாதிரி ரொம்ப ஹார்ட் ஒர்க் தான். நான் வந்து அவர் நான் தூங்கவே மாட்டார். நான் அவர்கிட்ட அதை கேள்வியாகவே கேட்டிருக்கேன், சார் நீங்கள் ஏன் தூங்க மாட்டீங்க அப்படின்ட்டு. அதுக்கு அவர் சொன்னார், ப்ரொடியூஸ் பண்ணி பாருங்கள் சார் அப்படின்னு. ஸோ சார் ரொம்ப சூப்பராக இருக்குது trailer. So all the best for your film sir. Actually Arun உங்களோட பெரிய ஃபேன் நான். So all the best for this.
சாருக்கு ஃபஸ்ட்டு thanks தான் சொல்லணும். எனக்கு ரொம்ப பிடிச்ச இண்டஸ்ட்ரியில் நான் வந்திருக்கேன். அதில் வந்து என்னை டைரக்டராக அந்த பொசிஷன் கொண்டு வந்தது சார் தான். அதுக்கு சாருக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். ஆக்சுவலாக இப்போ இருக்க டைமில் வந்துட்டு 25 டேஸ் ஒரு படம் ஓடுறதுன்றது பெரிய சக்ஸஸ். அதில் ஒரு ஹீரோ 25th படம் பண்ணுறாருன்றது உண்மையிலேயே பெரிய சக்ஸஸ். அது ரொம்ப சூப்பர் சார். நான் ஃபஸ்ட்டு நினைக்க, ஆனால் சாரிட்ட என்னென்னா எதுவுமே எனக்கு தெரியாது தெரியாதுன்னு தான் ஸ்டார்ட் பண்ணுவார். மியூசிக் அது அதேமாதிரி தான் சொல்லும்போது எனக்கு ஸ்டார்டிங்கில் மியூசிக்கே தெரியாது சார் அப்படின்னுவார். ஆனால் பார்த்தோன்னாக்கா ஒரு மண்டையில் சுருன்னு வரும், அந்த பாட்டு இட்டு கொடுப்பாரு. ஸோ எல்லா விஷயத்தையுமே கான்ஃபிடெண்ட்டாக தைரியமாக செய்வார். அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது சார். உங்ககிட்ட ரொம்ப அந்த ஹார்ட் ஒர்க் அது எல்லாருக்குமே தெரியும். உங்ககிட்ட வந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எல்லாருமே அவங்ககிட்ட வந்து கற்றுப்பாங்க. ரெண்டாவது ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ஒரு விஷயத்தை நீங்கள் செய்வீங்க, அது எனக்கு ரொம்ப ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கும்.
I am classmate from college. அவருடைய காலேஜில் கிளாஸ்மேட் ஆக்சுவலாக விஸ்காமில்.
உண்மையான ரியூனியனா சார் அப்போ இது?
ஆமாம், அதான் சொன்னேனே.
உண்மையான ரியூனியன் நினைக்கிறேன்.
உண்மையான ரியூனியன் மாதிரி தான் சீரியஸாகவே. But it's really sweet of him. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி வேற ஒரு படத்துக்கு இதே மாதிரி எல்லா டேரக்டர்ஸையும் ஆக்சுவலாக கூப்பிட்டுருந்தாங்க. அந்த நேரத்தில் என்னால் வர முடியல. But I call him Raja from college டைம்ல இருந்தே. தோ ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக கூடவே படித்து அப்படியே வந்திருந்தாலுமே ராஜாவுடைய வில்பார் வந்துட்டு that has always been like ஒரு ஆஃப் ஃபார் my. ஏன்னா இது சொல்லாமான்னு எனக்கு தெரியல, பிச்சைக்காரன் டைமில் ஒரு ஆக்சிடெண்ட் ஒன்று நடந்துச்சு. அந்த ஆக்சிடெண்ட் வந்துட்டு it was quite shocking. அதுக்கப்புறமா அவர் அதிலிருந்து வெளியே வந்து திருப்பி கம்ப்ளீட்டாக வந்துட்டு ஒரு நார்மல் லைஃப்குள்ளே திருப்பி இதே மாதிரி படங்கள் பண்ணி இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காருன்றதே எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியம். ஆனால் உண்மை என்னென்னா, காலேஜ் முடித்த டைம் அவர் மியூசிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிற அந்த டைமில் ரேண்டமாக 2 months 3 months ஒரு வாட்டி கேப்பில் நாங்கள் அப்படி மீட் பண்ணிக்குவோம். அப்படி மீட் பண்ணும்போது ஒரு வாட்டி ஈவினிங் மீட் பண்ணி அவர் பண்ண பாட்டெல்லாம், இதெல்லாம் சுக்கரன்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் பாட்டெல்லாம் போட்டு காமிச்சிட்டு கிளம்பி ஸ்பென்சஸ் வரைக்கும் போகலாம் அப்படின்னாரு.
2016 வந்து கோடி மெட்ரோன்னு ஒரு படம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ணேன். அப்போ வந்து அந்த படம் வந்து நிறைய ப்ராப்ளம், படம் வந்து சென்சாரில் பேன் ஆயிடுச்சு, நிறைய ப்ராப்ளம், ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டராக இருந்ததுனால நிறைய சிக்கல் இருந்துச்சு.
படம் வந்து நான் ரிவ்யூ நல்லா இருந்தாலுமே அதை என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இல்லாமையே இருந்தது. அது நான் முத முதல்ல அந்த சக்ஸஸ் என்ஜாய் பண்ணது வந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. நான் விஜய் ஆண்டனி பேசுகிறேன் அப்படி கடகடன்னு பேசிகிட்டே இருந்தார். நான் விஜய் ஆண்டனி பேசுகிறேன், படம் பார்த்தா யாருங்க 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 அப்படின்னு நான் கேட்கும்போது விஜய்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. அப்புறமா விஜய் ஆண்டனி பேசுகிறேன் சார், எப்படி இருக்கீங்க சார், நல்லா இருக்கீங்களா? அப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் வந்து நான் விஜய் ஆண்டனி சார்கிட்ட பேசுகிறேன். அப்புறம் ரொம்ப டவுனில் இருந்தேன். படம் ரிலீஸ் ஆச்சு, ஊரே புகழ்ந்தாலுமே சென்சார் சிக்கல், கமர்ஷியல் திங்ஸ் அதில் வந்து கொஞ்சம் டவுனில் இருக்கும்போது அவர் தான் எனக்கு ஃபோன் பண்ணி, அதுக்கு முன்னாடி நாங்கள் மீட் பண்ணதும் இல்லை, பேசுனதும் கிடையாது. ஸோ ஒரு கிரியேட்டிவ் தான், ஒரு சினிமா தான் எங்கள் ரெண்டு பேரையுமே இணைச்சிது. அந்த இடத்துல வந்து அவர் எனக்கு படம் பண்ணு, எனக்கு கதை சொல்லு, அதுக்கெல்லாம் ஃபோன் பண்ணல. அவர் வந்து ஒரு படம் பார்க்குறாரு, அந்த படம் பிடிச்சிருக்கு, அந்த டைரக்டருக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணுறாரு. அந்த மாதிரி வந்து எனக்கு மட்டும் இல்லை, நிறைய டைரக்டர்ஸ்க்கு அவர் ஃபோன் பண்ணி விஷ் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி வந்து ஒரு 2-3 படம் ஹிட்டு கொடுத்துட்டா கூட ஒரு ஹீரோவோ இல்லை ஒரு டைரக்டரோ வந்து அடுத்த கட்டத்தில் இருக்கிறவங்கள இல்லை வளரணும்னு நினைக்கிறவங்கள தூக்கி விடணும்னு நினச்சாலும் இங்கே இருக்க வியாபார சிக்கல் வந்து அவங்கள வந்து அந்த டைட் பண்ணிகிட்டே இருக்கும். அப்படிலாம் இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெருமையாக நான் சொல்லுவேன், விஜய் ஆண்டனி சார் தான் இன்னைக்கு தமிழ் சினிமாலேயே ஒருத்தவன் இயக்குனர் ஆகணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை ஒரு படம் பண்ணிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினச்சாலும் சரி, என்னைக்கா இருந்தாலும் ஒரு நல்ல கதை இருந்தால் அவர் அடுத்த கட்டத்துக்கு கூட்டு போகிறதுக்கு விஜய் ஆண்டனி சார் மாதிரி ஒருத்தர் தான் இந்த இண்டஸ்ட்ரியில் இந்த மார்க்கெட்டோட இருக்கிற ஒரு ஹீரோவாக நான் பார்க்குறேன். ஸோ அந்த ஒரு ரீசனால தான் நான் வந்து கோடியில் ஒருவன் ஒரு கதை பண்ணி சார்கிட்ட எடுத்துகிட்டு போய் சொன்னேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக சாரோட ஒர்க் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப சரியில்லான மொமெண்ட்டு என்னென்னா, எங்கள் அப்பாவோட நான் கடைசியாக பார்த்த படம் சுக்கிரன். அப்புறம் நான் முதல் படம் பண்ணிவிட்டு அவரோட ஒர்க் பண்ணி அவரோட ஃபைனலாக இருக்கன்றது எனக்கு ரொம்ப சரியில்லான மொமெண்ட்டாக இருக்குது. ஆக்சுவலாக அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். அவர் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சார் உங்களோட படம் பண்ணது. என்னென்னா, சாரோட 25th ஃபிலிமில் ரசிகர் மன்றமே இல்லாத ஒரு ஹீரோ வந்து சார் தான். ஆக்சுவலாக 25வது படம். ஆனால் நீங்கள் இந்த விஷயமே ஒரு பெரிய எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது சார் உங்களோட ஒர்க் பண்ணது. ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன். அதுதான் அவரோட படத்தோட ரெஃப்ளெக்ஷனுமே இருக்குது. நான் அருணுக்கு ரொம்ப கங்க்ராச்சுலேஷன் சொல்லணும். ஏன்னா நான் சாரோட ஒர்க் பண்ணும்போது ஷூட்டுக்கு அருண் படம் முடிச்சு நான் ஷூட் போகிறேன். எனக்கு ஹீரோ ஹேண்டில் பண்ணணும் எப்படின்னு அருண் தான் நிறைய டிப்ஸ் தான் கொடுத்தா சார். படத்தை நாங்கள் பிளான் பண்ண மாதிரி முடிச்சதுக்கு காரணம் வந்து சார் தான் முழுக்க முழுக்க. ஏன்னா அவர் சப்போர்ட் தான். ஏன்னா நான் ரொம்ப எனக்கு தெரியல எப்படி நான் அவருக்கு எப்படி, ஆனால் என்ன அவர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டாரு. எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது தான் ரொம்ப பெரிய விஷயம் ஆக்சுவலாக. அந்த
ரொம்ப நாள் ஆச்சு என்னோட ரோமியோவை பார்த்து. க்யூட்டாக இருக்கீங்க. ஸோ என்னோட ஜேர்னி சாரோட, ஐ மீன் அப்பார்ட் ஃப்ரம் எல்லாருமே படத்தை பற்றி சொல்லிட்டாங்க, சாரோட டேலண்ட் அண்ட் எல்லாமே தெரியும். But I just want talk about சாரோட ஹியூமனிட்டி. அவர் எல்லாரையுமே ஈக்குவலாக தான் பார்ப்பார்.
ஸ்டார்டிங் ஃப்ரம் பணம் இருந்தாலும் சரி, பணம் இல்லைனாலும் சரி, ஃபேம் இருந்தாலும் சரி, ஃபேம் இல்லைனாலும் சரி, அவருக்கு எல்லாருமே ஒன்று தான். அந்த மாதிரி ட்ரீட் பண்ணுறது, எஸ்பெஷலி இந்த மாதிரி ஒரு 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 பிஸ்னஸ் இருக்கிற இண்டஸ்ட்ரியில் அந்த மாதிரி மனுஷங்களை ட்ரீட் பண்ணுறது ரொம்ப ரேர்.
ட்ரெய்லர் ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். டீசர்லேருந்து எனக்கு ரொம்ப ஆக்சுவலாக எப்படின்னா ரொம்ப எதிர்பார்ப்பை தூண்டிக்கிட்டே இருக்குது. ட்ரெய்லரும் அதே மாதிரி தான் தூண்டிகிட்டு இருக்கு. அருண் பிரபு சார், நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட நேரில் சொன்ன மாதிரி நான் சென்னையில் இருக்க எல்லா தேட்டர்லையும் அருவி பார்த்துருக்கேன் சார். உங்கள் படத்தை ஒவ்வொரு தேட்டர்லையும் ஆடியன்ஸோட போய் உட்காந்து படம் பார்த்தேன். அவ்வளோ பிடிச்ச படம். சக்தி திருமகனா அதே மாதிரி எல்லா தேட்டர்லையும் நான் போய் பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன் sir. Thank you, thank you sir.
வெளியிலேருந்து பார்க்கும்போது அவர் ஒரு இன்டெலெக்சுவல் மாதிரி நமக்கு ஒரு ஃபேஸ் இருக்குது. அவர் உள்ளே போனால் பயங்கர இன்னசென்ட்டாக இருக்கார். பயங்கர சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் எக்ஸைட் ஆவார். இப்போது சமீபமாக பூக்கி பட பூஜை நடந்தது. தேங்காய் உடைக்கிறதுக்கு கொடுத்தாங்க. தேங்காயில் வந்து டீம் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த பூக்கி சிம்பிள் இங்கே வச்சிருப்போம் இல்லையா, அதை உள்ளே போட்டு வச்சு கொடுத்துட்டாங்க. இவர் வந்து இவருக்கு தெரியாது, இவர் அந்த தேங்காயை உடச்சிட்டாரு. உடச்சோடனே உள்ளேருந்து கீழே, எப்பா உள்ளேருந்து ஏதோ விழுதுப்பா அப்படின்னு, இது அது ரெக்கார்ட்லேயே இருக்கும். இது எடுத்து ஃபஸ்ட்டு பார்த்துட்டு, பா இதான்ப்பா பூக்கி அப்படின்னாரு ப்ரெஸ்ஸுக்கிட்ட. எனக்கு நிறுத்தி, சார் அது இல்லை பூக்கி, நீங்கள் தான் பூக்கி அப்படின்னு சொல்லணும் போல இருந்தது எனக்கு. அவ்வளோ சின்ன சின்ன விஷயத்துக்கு எக்ஸைட் ஆவார். எனக்கு நிறைய ரீல்ஸ் அனுப்புவார். அந்த ஃபேஸ் தெரில மற்றவங்க பார்த்துருக்காங்களான்னு. அப்புறம் ரொம்ப நம்மகிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நான் ரொம்ப சின்ன பையன்தான் அவரோட. ஆனால் அவர் தம்பி கால் இப்படி வச்சுக்கிறேன்ப்பா அப்படின்பாரு. ஓகே சார். ஆனால் எனக்கு கதை பேசுகிற இதில் வந்து நான் காலை தூக்கி மேலே போட்டிருப்பேன், நான் சோஃபா மேலே இப்படி கால் வச்சுருப்பேன். எனக்கு அதுக்கப்புறம் சார் பேசுகிறத பார்த்து, ஓ சார் நம்ம இப்படி தூக்கி வச்சுருக்கோம் சார், அதை பற்றி ஒன்றும் கண்டுக்கல, ஆனால் அவர் இவ்வளோ எளிமையாக இருக்காரே அப்படின்னு எனக்கு பயங்கர இதாக இருக்கும். நைட்டு அதான் எல்லாரும் சொல்கிற மாதிரி சார் தூங்க மாட்டார். 1 மணி, 2 மணி, 3 மணி, 4 மணின்னு எல்லா டைமும் ஃபோன் பண்ணுவார். சம்டைம்ஸ் வந்து அலாரம் அடிக்குதா சார் கால் பண்ணுறாரானே தெரியாது, அப்படி இருக்கும். சாரோட அடுத்தடுத்து 2-3 ப்ராஜெக்ட்ஸில் ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருந்தது. நாங்கள் எல்லா டைமும் வேலை பார்த்துட்டே இருப்பார். அது பூக்கி பூஜைக்கு போகிறோம், 10 நிமிஷம் டைம் இருக்குது பருதி, நம்ம ஒரு கதை பேசிடலாம், அந்த கதையை பேசிடலாம்னு உட்கார வச்சு அந்த கதையை பேசிட்டு தான் அனுப்பிச்சார். இப்போ இங்கே வரப்போகிறோம், கிளம்புறதுக்கு முன்னாடி சாருக்கு நான் வந்து ஒன்று எழுதிட்டு அதோட அப்டேட்டை கொடுத்துட்டு தான் கிளம்பி வர்றேன். சாரும் வந்து இங்கே வந்து மேபி இங்கே வந்து இங்கேருந்து தான் அதை பண்ணாரான்னு தெரியல எனக்கு, அங்கேருந்து பண்ணிகிட்டு இருப்பார். வேலை செஞ்சுட்டே இருப்பார். வேலை செய்கிறதுல ஒரு போதை இருக்குது அவருக்கு. அந்த போதையை அடுத்தவங்களுக்கும் ஏற்றி விடுற நபராகவும் அவர் இருக்கார். ரொம்ப thank you sir.